RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல முதல் promo வை பார்த்திருப்பீங்க. ரம்யாவுக்கும் திவாகருக்கும் இடையில சண்டை வந்திருக்கும். ரம்யாவுக்கு ஆதரவா எஃப்ஜே பொறுத்தளவுல திவாகர் அடிக்கிறதுக்கு பாயிர மாதிரிலாம் பாஞ்சிருந்தாரு. இந்த சண்டை லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்து முடிஞ்சிருச்சு. ஆமாங்க, திவாகரை பொறுத்தளவுல நீ எல்லாம் படிச்ச பொண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. அது எப்படி அப்படி கேட்கலாம், யாரை பார்த்தும் அப்படி கேட்க கூடாது, ரொம்ப தப்பான விஷயம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள பத்திக்கிட்டு எரியுது. வெளியும் நிறைய பேர் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கறதே தெரியாம திவாகரை மட்டும் தான் குறை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. ஏங்க, நம்ம பாக்குறது Bigg Boss நிகழ்ச்சியோட ரிவ்யூ மட்டும்தான். அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள யாரு எப்படி கேம் ஆடுறாங்க அப்படிங்கறத பொறுத்து தான் நம்ம அதற்கான ரிவ்யூவை கொடுக்க முடியுமே தவிர, வெளியே அவன் அப்படி இருந்தான் அதனால அவனை தப்பா தான் பேசணும் அப்படின்னு பேசுறது சரியான ரிவ்யூவே கிடையாது. அப்படி பார்த்தா அரோராக்காவை எப்படிலாம் பேசலாம், நம்ம பேசுறோமா? அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அவங்களோட வெளி வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கும் Bigg Boss நிகழ்ச்சிக்கும் சம்பந்தமே கிடையாது. Bigg Boss வீட்டுக்குள்ள அவங்க எப்படி கேம் ஆடுறாங்க, யார் உண்மையா இருக்கிறாங்க, இந்த பிரச்சனையில யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் தவறு இருக்குது அப்படிங்கறத மட்டும் தான் நம்ம பேச முடியும். என்னதான் இருந்தாலும் கண்டிப்பா இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல முதல்ல சண்டை இழுத்தது திவாகர் கிடையாது. அதே மாதிரியே நீ எல்லாம் படிச்சிருக்கியா அப்படிங்கிற வார்த்தையை சொன்னதும் திவாகர் கிடையாது, ரம்யா ஜோ தான். அப்படி என்ன நினைச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த சண்டையை பொறுத்தளவுல காலையில இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதாவது சுபிக்ஷாவா இருக்கட்டும் ரம்யாவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குமே பவர் கிடைச்சதுக்கு அப்புறமா, அதாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறதுனால அவங்க மத்தவங்கள வேலை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பவர் கிடைச்சதுக்கு அப்புறமா சுபிக்ஷாவா இருக்கட்டும் அதே மாதிரி ரம்யா ஜோவா இருக்கட்டும் எல்லாரையும் வச்சு செய்யணும் அப்படிங்கிற முடிவுல நேத்து இருந்தே கிளம்புறங்கிட்டாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா பார்வதியும் திவாகரும் பாத்ரூமை கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ரம்யா ஜோ, சுபிக்ஷா, அரோரா இந்த மூணு பேருமே நின்னு அவங்க செய்யற வேலைகளை கலாய்ச்சிக்கிட்டு புதுசா வேலைகள் கொடுத்துக்கிட்டு அந்த இடத்துல கொஞ்சம் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்தோம் அப்படின்னா, எம்மா நீங்க ரொம்ப வேலை கொடுக்குறீங்கம்மா, முடியலமா அப்படிங்கிற மாதிரிலாம் காமெடியா தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் திவாகரை எல்லா வேலையும் செய்ய வச்சுட்டு பார்வதியை கூப்பிட்டு வர சொல்றாங்க. அந்த இடத்துல திவாகர் வந்து, என்னப்பா என்ன போட்டு இப்படி பாடா படுத்துறீங்களே, ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வர்ற மாதிரி என்ன வச்சு செய்றீங்க, கண்ட்ரி ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. நார்மலா தான் பேசுறாரு. அரோராவும் அதை கேட்டு சிரிக்க தான் செய்யறாங்க. ஆனா ரம்யா ஜோவை பொறுத்தளவுல கண்ட்ரி ஃப்ரூட்னா அதுக்கு என்ன அர்த்தம், முட்டாள் அப்படிங்கிறது தானே அர்த்தம், வா சண்டையை போட போறேன் அப்படிங்கிற மாதிரி சண்டே ஸ்டார்ட் பண்றாங்க. தொடக்கத்திலேயே ரம்யா ஜோவை பொறுத்தளவுல திவாகர் கிட்ட என்ன வார்த்தை கேக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ட்ரி ஃப்ரூட்னு சொல்லி இருக்கியே, நீ எல்லாம் படிச்சிருக்கியா அப்படிங்கிற வார்த்தையை ரம்யா ஜோ தான் கேக்குறாங்க. திவாகர் வந்து ஒரு டாக்டர் அப்படிங்கிறது Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். மறுபடியும் எதுக்காக மேடம் ரம்யா நீ படிச்சிருக்கியா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க அப்படிங்கறது நமக்கு தெரியல. நான் தான் சொன்னோம்ல, ரம்யா ஜோவை பொறுத்தளவுல அவங்க திவாகருக்கும் கீழே இறங்கி பேசுற ஆளு, வேற லெவல்ல பண்ணுவாங்க. அவங்க வாயை திறந்தாலே அந்த மாதிரி வார்த்தைகள் தான் வரும். இதை நான் சொல்லலைங்க, அவங்களே நேத்து ராத்திரி லைவ் ஸ்ட்ரீம்ல கணிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் இப்படி நார்மலா பேசுற ஆளே கிடையாது, நான் வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தை தான் வரும் அப்படிங்கறத ரம்யா ஜோ தான் சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, எனக்கு ரொம்ப கோவம் வரும், நான் தான் அடக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நேத்து அவங்களோட பெருமைகளை எடுத்து விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களோட உண்மையான குணம் வெளியே வந்துருது. இதை ஒரு பெரிய பிரச்சனையா கிரியேட் பண்றாங்க.
ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலே Bigg Boss வீட்டுல ஊதி பெருசா இருக்கிறதுக்கு இந்த சீசனை பொறுத்தளவுல பிரவீன் ராஜா இருக்கட்டும் கெமியா இருந்தாலும் உடனே ஓடி வந்துருவாங்க. ஆமாங்க, இந்த ரெண்டு பேரும் தான் இந்த சீசனோட விஷப்பாடல அப்படின்னே சொல்லலாம். சின்ன பிரச்சனையை கூட பெருசா எப்படி வெடிக்க வைக்கலாம் அப்படிங்கறது இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து கத்துக்கலாம். இந்த பிரச்சனை இப்படி போயிட்டு இருக்கும்போது பிரவீன் ராஜா பொறுத்தளவுல இதெல்லாம் கெட்ட வார்த்தை மாதிரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. உடனே விஜய் பார்வதி வந்து, எப்பா அப்படிலாம் பேசாத, எதுக்கு இப்ப இந்த அளவு தூண்டி விடுற, அந்த வார்த்தை நீ சொல்ற அளவுக்கு பெரிய வார்த்தை எல்லாம் கிடையாது, நீ எதுக்காக இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசாக்குற, எதுக்கு தேவையில்லாம கொளுத்தி போடுற அப்படிங்கிற மாதிரி விஜய் பார்வதி பிரவீனுக்கு தரமான பதிலடி கொடுக்கறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த திவாகர் வந்து பிரவீன் ராஜா பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த வேலையை தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னாலும் அவரா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி விட்டுருவாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனை சலசலப்பாகுது. உடனே கெமியும் வந்துடுறாங்க. கெமியும் வந்து திவாகர் நீங்க பண்றதெல்லாம் தப்பு, இப்பெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே திவாகர் வந்து, எப்பா எனக்கும் அந்த பிள்ளைக்குமான பிரச்சனை நாங்க பேசி தீர்த்துக்கிறோம், யாரும் தலையிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதுலயும் குறிப்பா இந்த சண்டைக்கெல்லாம் முன்னாடியே ஏமா நான் பண்ணது தப்புனா மன்னிச்சிருமா, நான் காமெடின்னு நினைச்சுதான் பண்ணேன் அப்படிங்கறத திவாகர் அந்த இடத்துல பதிவு பண்ணிடுறாரு. இருந்தாலும் ரம்யா ஜோவை பொறுத்தளவுல இந்த பிரச்சனையை சீனா கிரியேட் பண்றாங்க. இப்படி கெமி பிரவீன் இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது ரம்யா ஜோவை பொறுத்தளவுல உங்க பிரச்சனைனா யாருமே தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிரவீன்ட்டையும் கெமிக்கிட்டையும் சொல்றீங்க, ஆனா மத்தவங்க பிரச்சனைகள் மட்டும் நீங்க மட்டும் எதுக்காக மூக்க நுழைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத கண்டென்ட்டுக்குள்ள போறாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா திவாகரை பொறுத்தளவுல திவாகரால தான் அவருக்கு பிரச்சனை வந்திருக்கே தவிர அவர் எந்த பிரச்சனைக்கும் தலையிட்டதா நான் பார்க்கல. நீங்க யாரும் பார்த்திருந்தீங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இருந்தாலும் ரம்யா ஜோவை பொறுத்தளவுல ஒரு நாடகத்தை கிரியேட் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, ரொம்ப வாய்ஸ் அவுட் பண்ணி தான் பேசுறாங்க. உடனே திவாகரை பொறுத்தளவுல ஏமா நான் சொல்றதை கொஞ்சம் கேளுமா அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. ரம்யா ஜோ சும்மா இருப்பாங்களா? கத்துற வேலை எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கத்த தொடங்குறாங்க. அதுக்கு திவாகர் வந்து, ஏமா நீ எல்லாம் படிச்சிருக்கியாமா, நாகரிகமே உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டுறாருங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள அதுதான் பத்திக்கிட்டு எரியுது. அடப்பாவிகளா, அதே எலெக்ஷன்ல பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தானப்பா திவாகரை பார்த்து ரம்யா ஜோ கேட்டா, அப்ப எவனுக்குமே காது கேட்கலையா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் திவாகருக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே ஒரு நெகட்டிவ் இமேஜ் தான் இருக்குது. அதனாலேயே அவனை போட்டு தான் எல்லாரும் பொழந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சண்டையை பொறுத்தளவுல ரம்யா ஜோ அப்படிங்கிற ஒரு நாடகக்காரி ட்ரெண்டிங்ல வரணும் அப்படிங்கிறதுக்காகவே உண்டு பண்ண ஒரு பிரச்சனை தான் இந்த பிரச்சனை. என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனைக்காக சப்போர்ட் பண்ணிட்டு எஃப்ஜே வர்றாரு. நீ எப்படி படிப்பு பத்தி எல்லாம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேக்குறாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கமருதீனை பொறுத்தளவுல என்னமோ அடிக்க பாயிற மாதிரி அடிக்க பாயிறாரு, கையெல்லாம் ஓங்கிடுறாரு. ஆக மொத்தத்துல Bigg Boss வீடு திவாகருக்கு எதிராக திரும்பி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். திவாகரை பொறுத்தளவுல திவாகர் பண்ற ஒரு தவறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மத்தவங்க பேசும்போது ஏய் சும்மா இரு அப்படிங்கிற மாதிரி கையை தட்டி விடுறாரு. இது பலருக்கும் இரிட்டேட் ஆகும். அதனால கூட இவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் வந்திருக்கலாம். இருந்தாலும் இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணது ரம்யா ஜோ. அதே மாதிரியே நீ எல்லாம் படிச்சிருக்கியா அப்படிங்கிற வார்த்தையை இந்த பிரச்சனையில முதல்ல பேசுனது அப்படின்னா ரம்யா ஜோ தான், திவாகர் கிடையாது அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணிக்கிறேன். என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. கண்டிப்பா இந்த வார வீக்கெண்ட்ல இது ஒரு பேசு பொருளா மாறும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. தலைவன் விஜேஎஸ் போன சீசன்ல குறும்படம் எதுவுமே போடல. இந்த சீசன்ல ரம்யா ஜோவுக்கு தரமான ஒரு குறும்படத்தை போட்டு காட்டினா சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்ல இந்த சண்டையை நீங்க முழுசா பாத்திருந்தீங்க அப்படின்னா யார் சரி யார் தப்பு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.